வணக்கம். இன்றைய செய்திகளுடன் உங்கள் முன் நான் ராஜேஷ். செம்மணி சித்துப்பாத்தியில் இடம்பெறுகின்ற மனித புதைக்குழி அகழ்வு பணிகள் இரண்டாம் கட்டத்தின் இரண்டாவது பகுதியாக 21 ஜூலை மாதம் 2025 அன்று மீண்டும் அகழ்வு பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. 21ஆம் தேதி அகழ்வு பணியின் போது மேலும் 7 எலும்பு தொகுதிகள் கண்டுபிடிக்கப்பட்டிருந்தன. இதில் ஒரு சிறுவருடைய எலும்பு தொகுதிகளும் இன்னொரு அதிர்ச்சியூட்டும் எலும்பு தொகுதியாக கடும் சித்திரவதைக்கு உள்ளாக்கப்பட்டு இரண்டாக முறித்து மடித்து புதைக்கப்பட்ட எலும்பு தொகுதியும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது. 22 ஜூலை மாதம் 2025 மேலும் 8 எலும்பு தொகுதிகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன. இதில் அநேகமானவை குழந்தைகளுடைய எலும்பு தொகுதிகளாக இருக்கின்றது. இதில் 6, 7 எலும்பு தொகுதிகள் சிறு குழந்தைகளுடையதென அடையாளப்படுத்தப்பட்டுள்ளது. அத்துடன் தடயப் பொருட்களாக சிறுவர்களின் பால் போத்தலும் துணிகள் போன்ற பொருட்களும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது. தற்போது அகழ்வு பணிகள் மிக வேகமாகவும் விரைவாகவும் கூடுதலான பணியாளர்கள் கடமைக்கு அமர்த்தப்பட்டு இந்த அகழ்வு பணிகளை வேகப்படுத்துவதற்காக யாழ் பல்கலைக்கழக மருத்துவக்கூட மாணவர்களும் தொல்லியல் பிரிவு மாணவர்களும் சட்ட வைத்திய அதிகாரிகள், குற்ற விசாரணை பிரிவு அதிகாரிகள், சட்டத்தரணி, நீதிபதி ஆகியோர் முன்னிலையில் இந்த அகழ்வு பணிகள் தீவிரமாக இடம்பெற்று வருகின்றன. நேற்றைய தினம் செம்மணி விசாரணைகளை குற்ற புலனாய்வுத்துறைக்கு மாற்றப்பட்டிருந்தது. தற்போது குற்ற புலனாய்வு அதிகாரிகள் அங்கு பிரசன்னமாகி அந்த அகழ்வு பணிகளை கண்காணித்து வருகின்றனர். இது தொடர்பாக மேலும் கூறுகையில், நேற்று தினம் கண்டெடுக்கப்பட்ட 7 மனித எலும்பு தொகுதிகள் முற்றுமுழுதாக அகழ்ந்து எடுக்கப்படவில்லை. இது அடையாளம் காணப்பட்டுள்ளது. சிறுபிள்ளைகளின் எலும்பு தொகுதிகளும் மேலதிகமான எலும்பு தொகுதிகளும் நேற்றைய தினம் அடையாளம் காணப்பட்டுள்ளது. இதை அகழ்ந்து முற்றுமுழுதாக எடுக்கும் பணிகள் தற்போது தாமதமாகிக் கொண்டிருக்கின்றது. அதேபோன்று செய்மதி மூலம் அடையாளம் காணப்பட்ட அருகாமையில் உள்ள இன்னொரு இடத்தில் 8 எலும்பு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. இந்த 8 எலும்பு தொகுதிகளிலும் சிறு பிள்ளைகளின் எலும்பு தொகுதிகளே அதிகமாக இருக்கின்றது. மேலும் நாளை அகழ்வு பணிகள் தொடர்ந்து இடம்பெறவிருக்கின்றன. இந்த அகழ்வு பணியின் போது எப்படியான தடய பொருட்கள், மண்டையோட்டு எலும்பு தொகுதிகள் மீட்கப்படும் என்பது நாளைய தினம் தெரிய வரும். ஆகவே செம்மணி சித்துப்பாத்தியில் மட்டுமே இந்த அகழ்வு பணிகள் இடம்பெறுகின்றன. அதாவது ஒரு குறிப்பிட்ட ஒரு சிறிய இடத்தில் அருகருகாக இருக்கும் அடையாளம் காணப்பட்ட இடங்களே தற்போது அகழப்பட்டு கொண்டிருக்கின்றன. ஏற்கனவே அகழ்ந்தெடுக்கப்பட்ட 65 மனித மண்டையோடுகளோடு மேலதிகமாக 7 மண்டையோடு தொகுதிகள் அடையாளப்படுத்தப்பட்டு மொத்தமாக 72 மண்டையோட்டு தொகுதிகள் இனங்காணப்பட்டிருந்தன.
மீண்டும் 8 மண்டையோட்டு தொகுதிகள் இனங்காணப்பட்டு மொத்தமாக 80 மண்டையோட்டு தொகுதிகள் இன்று வரைக்கும் இனங்காணப்பட்டுள்ளன. இதில் முக்கியமாக சிறுவர்கள் அதிகமாக இருப்பது மிகவும் மனவேதனையை தருவதாகவும், இது சிறுவர்களை கொல்லும் அளவுக்கு இந்த இடங்கள் தெரிவு செய்யப்பட்டு அங்கு கொன்று புதைக்கப்பட்டதுக்கான காரணங்கள் தற்போது கண்டறியப்பட வேண்டியது மிக மிக முக்கியமாக இருக்கின்றது. இது ஒரு சிறுவர்கள் குற்றவியல் சட்டம் இடம்பெற்றதுக்கான முக்கிய ஆதாரங்களாக இது தென்படுகின்றன. பெண்கள், ஆண்கள் போன்றோர் கடும் சித்திரவதைக்குள்ளாக்கப்பட்டு இங்கே படுகொலை செய்யப்பட்டதுக்கான ஆதாரங்கள் தற்போது வெளிவந்து கொண்டிருக்கின்றன. இது ஒரு திட்டமிட்ட படுகொலையின் ஆதாரங்களாக வெளிவந்து கொண்டிருக்கின்றன. சம்பூரில் கண்டறியப்பட்ட மனித புதைக்குழியின் அகழ்வு பணிகள் வருகின்ற புதன்கிழமை அகழ்வுகள் மேற்கொள்ளப்பட இருப்பதாக நீதிபதி கட்டளையிட்டிருக்கின்றார். இதன் அடிப்படையில் புதன்கிழமை இந்த அகழ்வு பணிகள் மேற்கொள்ளப்பட இருக்கின்றன. இந்த சம்பூர் படுகொலையின் நினைவாலயம் 40 மீட்டர் தூரத்திலேயே இது அமைந்திருக்கின்றது. இதுக்கு அருகாமையிலேயே இந்த எலும்பு தொகுதிகள் மீட்கப்பட்டிருக்கின்றன. 1990ஆம் ஆண்டுகளில் இலங்கை அரச படைகளுடன் சேர்ந்து இயங்கிய முஸ்லிம் ஊர்காவற் படை, முஸ்லிம் ஜிஹாத் குழுவினரும் சேர்ந்து நடத்திய மிக கோரமான கொடூரமான படுகொலைகள் இந்த மண்ணிலே இடம்பெற்றிருந்தன. 1990ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 7ஆம் தேதி இடம்பெற்ற இந்த படுகொலையில் 3 நாட்களில் 140 தமிழர்கள் சித்திரவதை செய்யப்பட்டு துண்டு துண்டுகளாக வெட்டியும் எரியும் நெருப்புக்குள் வீசப்பட்டும் டயர்கள் போட்டு எரிக்கப்பட்டும் குழந்தைகளை எரியும் நெருப்பில் போட்டு கொடூரமாக கொலை செய்யப்பட்ட ஆண்டாக அன்றைய நாள் அமைந்திருந்தது என்பது இங்கு நாங்கள் ஞாபகப்படுத்த விரும்புகின்றோம். அரச படைகளுடன் சேர்ந்து இயங்கிய முஸ்லிம் ஊர்காவற் படையினரும் ஜிஹாத் அமைப்பினரும் மேற்கொண்ட இந்த தமிழர்களை அழித்தொழிக்க வேண்டுமென்ற ஒரே நோக்கத்தோடு திருகோணமலை சம்பூர் குடியிருப்புகள் மீது துப்பாக்கி பிரயோகம் நடத்தி அங்கிருந்த மக்களை விரட்டி அடித்தனர். மக்கள் குடும்பம் குடும்பமாக சாக்கரைப்பட்டு காட்டுப்பகுதிகளை தஞ்சமடைந்தனர். மீண்டும் கிராமங்களுக்கு வரலாம் என்ற அழைப்பு விடுக்கப்பட்டிருந்த போது குழந்தைகள், பெண்கள், வயோதிபர்கள் போன்றோர் ஆலயங்களில் தஞ்சமடைந்தனர். காட்டுக்குள் மறைந்திருந்த இளைஞர்கள், யுவதிகளை முஸ்லிம் ஊர்காவற் படையினரும் அரச படைகளும் ஜிஹாத் அமைப்பினரும் வெட்டியும் எரித்தும் சித்திரவதைகளுக்கு உள்ளாக்கப்பட்டு திக்கு திசை தெரியாமல் புதைக்கப்பட்டனர். இந்த படுகொலைகள் தொடர்ச்சியாக மட்டக்களப்பு, திருகோணமலை, அம்பாறை என பரவலாக இந்த படுகொலைகள் நடைபெற்றுக் கொண்டிருந்தன. தமிழ் மக்களுக்கும் முஸ்லிம் மக்களுக்கும் இந்த சம்பவங்கள் அவர்களின் உறவில் நீண்டதொரு இடைவெளியை ஏற்படுத்தியிருந்தது. நீண்ட குரோதங்களும் நீண்ட பிரிவினைகளையும் ஏற்படுத்தி கொண்டிருந்த ஆண்டாக 1990ஆம் ஆண்டு இடம்பெற்றிருந்தது. பொலிஸ்மா அதிபராக கடமையாற்றிய தேசபந்து தென்னகோன் குற்றவாளி என தீர்ப்பளித்து பொலிஸ்மா அதிபர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டுள்ளார். சிரியாவில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற துருஸ் சிறுபான்மையின போராளிகளுக்கும் சிரிய ஆட்சியை தற்காலிகமாக அமைத்திருக்கும் சுனி மதத்தினருக்கும் இடையில் இடம்பெற்று வருகின்ற கடும் தாக்குதல் காரணமாக இதுவரைக்கும் 1100 பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இதில் முக்கியமாக 200 பேர் அருகிலிருந்து தலையில் துப்பாக்கியால் சுடப்பட்டு படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த ட்ரூஸ் சிறுபான்மையின போராளிகள் இஸ்ரேலின் ஆதரவு பெற்ற சிறுபான்மையினத்தவர் என்பது இங்கு குறிப்பிடத்தக்கது. சிரியா நாடு ஒரு மரண புதைக்குழியாகவே இருந்து வருகின்றது. வல்லாதிக்கங்கள் போட்டி போடும் நாடாகவும், வல்லாதிக்கங்கள் தமது அதிகாரங்களை செலுத்தும் நாடாகவும் தங்களுக்குரிய பங்குகளாக பிரித்து வருகின்றனர். வல்லாதிக்கமிக்க நாடுகள் பிரித்து அதை சின்ன பின்னமாக்கி நாடில்லாத பேய்கள் கொன்ற இடமாக அவர்கள் மாற்றி வருகிறார்கள். இந்த மக்கள் தொடர்ச்சியாக பாதிக்கப்பட்டு வருகிறார்கள். வல்லாதிக்க போட்டியில் இந்த சிரியா சிக்கி சின்ன பின்னமாகிக் கொண்டிருப்பது இந்த சிரியா மக்களின் வாழ்வாக இருக்கின்றது. தொடர்ந்து விரிவான செய்திகளை நீங்கள் பார்வையிடுவதற்கு எனது யூடியூப் தளமான Rajes JRR என்ற இணையதளத்தில் மேலதிகமான செய்திகளை நீங்கள் பார்வையிட்டு தெரிந்து கொள்ளலாம். தொடர்ந்து பார்வையிடுவதுடன் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் அழுத்தி விடுங்கள். அப்போதுதான் நான் இடும் அனைத்து காணொளிகளும் இலங்கை செய்திகளையும் உலகச் செய்திகளையும் நீங்கள் அறிந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.